சென்னையில் தூய்மை பணியாளர்கள் தனியார்மயப்படுத்துதலை எதிர்த்து போராட்டம் நடத்தினர். சென்னை மாநகராட்சி அலுவலகமான ரிப்பன் மாளிகையின் முன் திரண்டு கடந்த 13 நாட்களாக போராட்டம் நடத்தி வந்த நிலையில் தூய்மை பணியாளர்களுடன் சுகாதாரத்துறை அமைச்சர்கள் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். இதைத் தொடர்ந்து தூய்மை பணியாளர்கள் கைது செய்து அழைத்து செல்வதற்காக 10க்கும் மேற்பட்ட பஸ்கள் போராட்டம் நடைபெறும் பகுதியில் நிறுத்தப்பட்டுள்ளன. போலீசார் போராட்டத்தில் போராட்ட குழுவினருடன் பேச்சுவார்த்தை நடத்தி கலைந்து செல்லுமாறு அறிவுறுத்தினார்கள். ஆனால் யாரும் கலைந்து போகவில்லை. இந்த நிலையில் நள்ளிரவில் தூய்மை பணியாளர்கள் போலீசாரால் அதிரடியாக குண்டுக்கட்டாக கைது செய்தனர். அப்போது போலீசாருடன் அவர்களுக்கு வாக்குவாதம் செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டது.
பாலு பின்னாடி வா.
எதுக்கு என்கிட்ட ஓட்டு வாங்கின? நான் அரசாங்கம் செய்ய முடியல, ராஜினாமா பண்ணிட்டு போ, ராஜினாமா பண்ணிட்டு போ. பிரியா போட்டோம், சேகர் பாபா போட்டோம், உங்க ஸ்டாலினை போட்டோம், ஆட்சி செய்ய முடியல, எல்லாம் போட்டோம். எதுக்கு இருக்கணும்? எதுக்கு இருக்கணும்? எங்க வயிற்றுல கொட்டத்துல இருக்கணும். நாங்க இல்லாத பட்டவங்க. நீங்க குப்பையை 4 3 வேளையும் பிள்ளைங்களுக்கு சோறு, வருங்கால தலைமுறை அப்படி நல்லா இருக்கும். இந்த வேலை பிள்ளைங்க நல்லா படிக்க வைப்பேன்.